தன் முயற்சியில் சற்றும் தளராத விக்ரமன் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறி அதில் தொங்கிய உடலை கீழே வீழ்த்தினான் பின்னர் அவன் கீழே இறங்கி அதை தூக்கிக் கொண்டு மயானத்தை நோக்கிச் செல்லுகையில் அதனுள்ளிருந்த வேதாளம் மன்னா இந்த உலகில் சில சோதிடர்கள் தங்களிடம் வரும் மக்களை பரிகாரம் என்ற பெயரில் பல இன்னல்களுக்கு ஆளாக்குகின்றனர் அப்படி யாரோ ஒரு சோதிடர்தான் உன்னையும் பரிகாரம் என்ற பெயரில் இவ்வாறு அலையவிட்டிருக்கிறான் என்று தோன்றுகிறது அத்தகைய காசிகன் என்ற சோதிடன் ஒருவனை பற்றிய கதையை உனக்கு கூறுகிறேன் கேள் என்று சொல்லிவிட்டு கதை சொல்திவாகர் என்ற பெரும் செல்வர் மகாதானபுரத்தில் வசித்து வந்தார் அவருடைய ஒரே மகளான கலா திருமண பருவத்தை அடைந்தவுடன் அவர் மும்முரமாக வரன் தேடத் தொடங்கினார் ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தின் பேரில் திருமணப் பேச்சுவார்த்தைகள் தடைப்பட்டு போயின தன் மகளின் திருமணம் தள்ளிக் கொண்டே செல்வதைக் கண்டு திவாகர் கவலையில் ஆழ்ந்தார் அவருடைய மனைவி பிரபா தன் சகோதரன் கோபியின் உதவியை நாடினான் அவன் கலாவின் ஜாதகத்தை பரிசீலனை செய்ய வேண்டுமென்று சோதிடத்தில் பெற்ற தனது நண்பன் கௌசிகனிடம் அவளது ஜாதகத்தை காட்டினான் கலாவின் ஜாதகம் சாட்சாத் தேவியின் ஜாதகத்தை ஒத்திருக்கிறது தேவிக்கு வாழ்க்கையில் இன்னல்கள் ஏற்பட்டது போல் கலாவிற்கும் பல சோதனைகள் ஏற்படவுள்ளன ஆனால் இறுதியில் எல்லாம் நல்லபடியாக முடியும் நீ ஒரு காரியம் செய் உன் சகோதரி குடும்பத்தினரை அழைத்துக் கொண்டு ஜெயபுரிக்குச் செல் அங்குள்ள ராமர் கோயிலில் தேவியையும் ராமரையும் கலா தரிசிக்க வேண்டும் அங்கு தரப்படும் பிரசாதத்தை அந்த ஊரிலுள்ள ஒரு புண்ணியவானுக்கு அதை கலா வழங்கினால் விரைவில் அவள் திருமணம் நடைபெறும் என்றான் சரிதான் ஆனால் ஜெயபுரியில் புண்ணியவான் யார் என்று நாங்கள் எப்படி கண்டுபிடிப்பது நீயும் எங்களுடன் வந்து அந்த புண்ணியவானை எங்களுக்கு அடையாளம் காட்டு என்றான் கோபி அதற்கு காவசிகன் சம்மதித்தான் பிறகு கோபி அனைவரையும் அழைத்துக் கொண்டு ஜெயபுரிக்குச் சென்றான் அங்குள்ள ராமர் கோயிலுக்கு சென்று ராமரையும் சீதையையும் அனைவரும் வழிபட்டனர் லத் தொடங்கியது பிறகு அர்ச்சகர் தந்த பிரசாதத்தை கலா எடுத்துக் அனைவரும் ஒரு குதிரை வண்டியில் ஜெயபுரியின் தெருக்களை வலம் வந்தனர் ஒரு பெரிய வீட்டின் வாயிலில் கௌசிகன் வண்டியை நிறுத்தச் சொன்னான் பிறகு கலாவிடம் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு பிரசாதத்தை அளிக்குமாறு கூறினான் கலாவும் பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டினுள் நுழைந்தாள் அவள் நுழையும் போது வீட்டுக்குள்ளிருந்து ஒரு அழகான வாலிபன் வெளியே வந்தான் கலாவைப் பார்த்தவுடன் அப்படியே பிரமித்துப் போய் நின்று அவளை கண்ணிமைக்காமல் பார்த்தபடியே நின்றான் அதனால் வெட்கமடைந்த கலா தலையை குனிந்து கொண்டு நாங்கள் ராமர் கோயிலில் தரிசனம் செய்ய வந்தோம் பிரசாதம் கொடுக்க வந்தேன் இதை ஏற்றுக் கொள்ளுங்கள் என்றாள் அவள் மீது செலுத்திய பார்வையை அகற்றாமல் அந்த வாலிபன் என் பெற்றோரிடம் இதைக் கொடு என்று கூறிவிட்டு உள்ளே சென்று தன் பெற்றோரை அழைத்தான் அவர்களும் வெளியே வந்தனர் கலாவைக் கண்டு ஆச்சரியமுற்ற அவர்கள் அவளை வரவேற்று உபசரித்தனர் பிறகு அவளுடைய நோக்கம் அறிந்து வண்டியிலிருந்த அனைவரையும் வீட்டிற்குள் அழைத்தனர் கலாவை மிகவும் பிடித்துவிட்டதால் அவர்கள் தாங்களாகவே திருமணப் பேச்சைத் தொடங்க கௌசிகன் அந்த வாலிபனது ஜாதகத்தை பரிசீலனை செய்து பெண்ணின் ஜாதகம் அவனுடன் பொருந்துவதாக அறிவித்தான் அந்த வாலிபனும் சம்மதிக்க திருமணம் உடனே நிச்சயிக்கப்பட்டது வாலிபன் பெயர் வீரபத்ரன் என்றும் தந்தை பெயர் சிவராமன் என்றும் தாயின் பெயர் காமினி என்றும் அறிந்தனர் திருமண நிச்சயதார்த்தத்திற்குப் பிறகு மறுநாள் ஊர் திரும்புகையில் இரவில் ஒரு சத்திரத்தில் தங்கினர் மறுநாள் காலை கௌசிகன் அருகிலிருந்த ஆற்றுக்கு நீராடச் சென்றபோது திடீரென ஒரு ராட்சசன் மரத்திலிருந்து குதித்து கௌசிகனிடம் என் கேள்விகளுக்கு பதில் சொல் இல்லையென்றால் கொன்றுவிடுவேன் என்றான் கௌசிகன் சோதிடர் மட்டுமன்றி உலக ஞானமும் துணிச்சலும் உடையவன் அதனால் அவன் சற்றும் பயப்படாமல் ராட்சசனை நோக்கி நீ ஏதோ ஒரு சாபத்தினால் இவ்வாறு ராட்சசனாக உலவுகிறாய் உனக்கு சாப விமோசனம்தான் தேவை அதற்கான வழியைச் சொல்லுகிறேன் வீணாக கேள்வி கேட்காதே என்றவுடன் ராட்சசன் அவனை வணங்கி நான் மீண்டும் மனிதனாக மாற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் அதற்கு கௌசிகன் உனக்கு அபூர்வ சக்தி உள்ளது அதை நல்ல காரியத்திற்கு பயன்படுத்தினால் சாப விமோசனம் கிட்டும் என்றான் ஆம் எனக்கு ஒரு அபூர்வ மந்திரம் தெரியும் ஒரு பழத்தை கையில் வைத்துக்கொண்டு அதை உச்சரித்தால் அந்த பழம் சக்தி வாய்ந்ததாகிவிடும் அதை உண்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்றான் அந்த சக்தியை குழந்தை பாக்கியமற்ற ஒரு புண்ணியவதியான பெண்ணுக்கு கொடு என்று கவசிகன் சொல்ல எனக்கு புண்ணியவதி யார் பாவி யார் என்று தெரியாது நீங்கள்தான் கூற வேண்டும் என்றான் சற்று நேரம் தீவிர சிந்தனையில் ஆழ்ந்த கௌசிகன் அதற்கு இன்னும் நேரம் வரவில்லை நீ இன்னும் சில ஆண்டுகள் காத்திரு என்று கூறிவிட்டுச் சென்றான் பிறகு அனைவரும் ஊர் திரும்பினர் சில நாள்களுக்குப் பிறகு கலாவீரபத்திரன் விவாகம் இனிதாக நடந்தது கலா கணவன் வீடு சென்று தன் இல்வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் தொடங்கினாள் ஆனால் அவளது மகிழ்ச்சி அதிக நாள் நீடிக்கவில்லை மனமாகி ஓராண்டு முடிந்தும் அவளுக்கு குழந்தை பேறு உண்டாகாததால் அவளுடைய மாமியார் அவளை மிகவும் கடுமையான சொற்களால் வாட்டி வதைத்தாள் மாமனாரும் அவளுடைய உதவிக்கு வரவில்லை கணவனும் அவளை உதாசீனம் செய்தான் இவ்வாறு மூன்று ஆண்டுகள் கழிந்தன வீரபத்திரனின் தூரத்து உறவினரான ராமநாதன் என்பவர் தன் பெண்ணை அவனுக்கு இரண்டாம் தாரமாக தர விரும்பினார் ஆகையால் அவர் சிவராமன் என்ற சோதிடரை அணுகி நீ சிவராமன் வீட்டிற்குச் சென்று அவருடைய மருமகள் கலாவின் ஜாதகத்தை கேட்டு வாங்கு அதை ஆராய்வது போல் பாசாங்கு செய்தபின் ஜாதகப்படி கலாவிற்கு குழந்தையே பிறக்காது என்று அடித்துச் சொல் என் பெண் சுபத்ராவை வீரபத்திரன் மணந்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்று சொல் இதை நீ ஒழுங்காக செய்தால் உனக்கு நிறைய பணம் தருவேன் என்று ஆசை காட்டினார் அவர் கூறியது போலவே சீதாராமன் வீரபத்திரனிடம் சென்று கூற ஏற்கெனவே கலாவை விஷமாக வெறுத்த வீரபத்திரன் பெற்றோர் அவனுக்கு இரண்டாம் தாரமாக சுபத்ராவை மணம் முடிப்பதற்கு தீர்மானித்தனர் விஷயம் அறிந்த கலாவின் பெற்றோர் அதிர்ச்சியடைந்து கௌசிகனை அணுக அவர் வீரபத்திரனின் வீட்டை அடைந்தார் கலாவின் ஜாதகப்படி அவளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு என்று கூறினார் தொடர்ந்து அது தாமதமானதற்குக் காரணம் நீங்கள் இருவரும் புரிந்திருக்கும் பாவங்களே ஆனால் கலாவிற்கு குழந்தை பிறக்கும் நல்ல வேளை பிறந்துவிட்டது என்றார் உடனே சிவராமன் சோதிடர் சீதாராமனின் சோதிடக் கணிப்பை பற்றிக் கூற கௌசிகன் உடனே சீதாராமனை வரவழைத்தார் அவர் வந்ததும் அவரை நோக்கி நாம் இருவரும் பந்தயம் கட்டுவோம் நான் கூறும் சோதிடம் கட்டாயம் பலிக்கும் என்கிறேன் இரண்டு மாதத்தில் அது பலிக்காவிட்டால் நான் தோல்வியை ஏற்பேன் ஆனால் கலா கருவுற்றால் உங்களுக்கு செருப்பு மாலை அணிவித்து கழுதை மேல் ஏற்றி ஊர்வலம் வரச் செய்வேன் சம்மதமா என்று சவால் விட பயந்து போன சீதாராமன் ஊரை விட்டே ஓடிப்போனார் உடனே காசிகன் ராட்சசனை சந்தித்து உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது அந்த மகிமை வாய்ந்த பழத்தை இப்போதுதா என்று கேட்க அவனும் ஒரு பழத்தை மந்திரம் உச்சரித்துக் கொடுத்தான் கொடுத்த மறுகணமே அவன் கீழே விழுந்து உயிர் நீத்தான் அந்த பழத்தை எடுத்துக்கொண்டு வந்த காசிகன் கலாவிடம் அதைத் தந்து உண்ணச் சொன்னார் நான்கு இரண்டே மாதத்தில் கருத்தரித்த கலா ஓர் ஆண் மகனை பெற்றெடுத்தாள் இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம் விக்கிரமனை நோக்கி மன்னா கலாவிற்கு திருமணம் நடந்தவுடனே மகிமை வாய்ந்த பழத்தை காசிகன் கொடுத்திருந்தால் அவள் துன்பப்பட்டிருக்க மாட்டாள் இல்லையா அவளை மட்டுமா தவிக்க விட்டான் அந்த ராட்சசனையும் மூன்று ஆண்டுகள் காக்க வைத்தான் அவனை சந்தித்த போதே அந்தப் பழத்தை அவனிடமிருந்து வாங்கிக் கொடுத்திருந்தால் கலாவும் உடனே கருத்தரித்திருப்பாள் ராட்சசனுக்கும் சாப விமோசனம் கிட்டியிருக்கும் கௌசிகனின் இந்த தாமதத்திற்கு காரணம் தெரிந்தும் நீ மாவுமாக இருந்தால் உன் தலை வெடித்து சுக்கு நூறாகும் என்றது அதற்கு விக்கிரமன் காவசிகன் சோதிடர் மட்டுமே கடவுள் அல்ல அவனால் விதியைப் பற்றி கூற முடியுமே தவிர விதியை மாற்ற முடியாது ஒருவருடைய ஜாதக ராசிப்படி சில நல்ல காரியங்கள் குறிப்பிட்ட நல்ல காலம் வரும்போதுதான் நடக்கும் கலாவின் ஜாதகப்படி அவளுக்கு வாழ்க்கையில் இன்னல்கள் ஏற்படும் என்றும் இறுதியில் எல்லாம் சுபமாக முடியும் என்று முன்னமே கௌசிகன் கணித்துக் கூறினான் அவளுடைய ஜாதகப்படி அவளுக்கு மூன்று ஆண்டுகள் கழித்துத்தான் குழந்தை பிறக்கும் என்றிருந்தால் அதைக் கௌசிகனால் மாற்றியமைக்க முடியாது எனவே அவன் உரிய நல்ல காலம் வரும் வரை காத்திருந்து பிறகே பழத்தை அவளுக்கு அளித்தான் அதேபோல் ராட்சசனுக்கும் அவன் விதிப்படி மூன்று ஆண்டுகள் மேலும் காக்க நேரிட்டது ஆகவே கௌசிகன் தாமதம் செய்தான் என்பது தவறு அவன் நல்ல வேளை கூடி வரும் வரை காத்திருந்தான் என்பதே சரி என்றான் விக்கிரமனது இந்த சரியான பதிலினால் அவன் மௌனம் கலையவே வேதாளம்தான் சுமந்து வந்த உடலுடன் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது